நாட தடவு மாறும்ருள்ள நாட ஆடவு மாவில் தோடும் ஆறுமுள்ள நாட ஆடவுலவில் தோடும் ஆறுமுள்ள நாட விவகன் தோழும் தெ வரும் நாட விவகன் வரும் மழும் நன்மையுள்ள நாடா ஒற்றினி நம்மளும் நன்மையுள்ள நாடா அங்கு கோப்புகள் சீடுபான் முன்னில் வந்து விழங்காய் நம்மு கோப்பி வெளி தீடுவான் முன்னில் வந்து விழங்க அங்கு கொப்பை தீடுபான் நல்லில் வந்து விடங்க நந்த கோப்பில் தீடுபாள் முன்னில் வந்து விழங்கள் పాలే మాల పొట్టున్న లాలారి చెయ్యన్నల్ల నెలెరిత్త చిత్తత్తావు